தந்தை பெரியார் பற்றி seeman அவர்கள் மிகவும் இழிவாக பேசிய விவகாரம் இப்போ வரைக்கும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தவித ஆதாரமும் இல்லாமல் பேசிட்டு ஆதாரத்தை கேட்டால் அதை நீங்கள் தான் கொடுக்கணும், நாட்டுடைமையாக்குனீங்களா அப்படின்னு சொல்லி சுத்த மடத்தனமாக seeman பேசிகிட்டு இருக்கிறாரு. மேலும் அண்மையில் கூட பிரபாகரன் அவர்கள் கூட seeman இருக்கும் புகைப்படத்தை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி seeman கூட பயணித்த ஒரு இயக்குனர் பகிர் கிளப்பியிருக்கிறாரு. இந்த விஷயமும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீமானை எல்லாரும் போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஃபோட்டோ விவகாரத்தை பற்றி கேட்கும்போது அதை விடுங்க அப்படின்னு சொல்லி கூலாக கடந்து போயிட்டு இருக்கிறாரு. மேலும் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட்டான பெரியார் மற்றும் திராவிட எதிர்ப்புக்கு வலு சேகரம் பாரு அப்படின்னு சொல்லி நடுவில் இவருடைய பொய் பிரச்சாரத்துக்கு பிரபாகரன் பேரை பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அதாவது பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் திராவிடம் பேசினேன் அப்படின்னும், ஆனால் பிரபாகரன் அவர்கள் தான் இந்த திராவிட மாயையை உடைச்சார் அப்படின்னு சொல்லி திரும்பவும் புழுகி இருக்கிறாரு. விடுதலை புலிகளுக்கும் ஈழ போராட்டத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் இருக்கிற உறவை பற்றி தெரியாம அதை முற்றிலும் திரிக்கிற வகையில seeman தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாரு. இந்த பேச்சுக்கு இப்போ தக்க பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இன்னைக்கு முரசொலி நாளிதழில் வந்திருக்கிற ஒரு கட்டுரை சீமானா நேரா நிக்க வச்சு அம்பலப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர்களே திராவிட புலிகள் தான் அப்படிங்கிற தலைப்புல மூத்த பத்திரிகையாளரான ப. திருமாவளவன் அவர்கள் ஒரு முக்கியமான கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அதாவது seeman பிரபாகரன் அவர்களை வச்சு தன்னுடைய திராவிட பெரியார் வெறுப்பை நியாயப்படுத்துறாரு இல்லையா, அதை சுக்குநூறாக உடைக்கிற வகையில் நீங்கள் சொல்கிற அதே பிரபாகரன் அவர்களும் விடுதலை புலிகளும் அவர்களே திராவிட புலிகள் தானே பல ஆதாரங்களோட தக்க பதிலடி கொடுத்து சீமானுக்கு பாடம் எடுத்திருக்கிறாரு. சரி, இப்போ கட்டுரையை பற்றி பார்க்கும்போது இந்த கட்டுரையோட முதல் வரியே பட்டாசா ஆரம்பிக்குது. அதாவது கொழுப்பெடுத்த கூமுட்டை ஒன்று தான் பிரபாகரனை சந்திப்பதற்கு முன்பு திராவிடம் பேசியதாகவும் பிரபாகரன் தான் திராவிட மாயையை உடைத்தார் என்றும் உளறித் திரிகிறது. அதை கேட்டபோது ஆமைக்கறி நாற்றத்தை விட கேவலமாக இருந்தது. அவர்களே திராவிட புலிகள் என்பது இந்த குணக்கேடனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சீமானை குறிப்பிட்டு அதிரடியாக ஆரம்பிக்குது. அடுத்து தமிழர்கள் அப்படிங்கிற தலைப்பில் 1976 தொடங்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் 1978 கியூபாவில் நடந்த ஒரு மாநாட்டில் 4 பக்க அறிக்கையை தாக்கல் செய்கிறாங்க. அந்த அறிக்கையில் who are Tamils பிராக்கெட்ல திராவிடியன்ஸ் அப்படிங்கிற தலைப்பில், அதாவது யார் தமிழர்கள் அப்படிங்கிற தலைப்பில் இரண்டாவது பேரா ஒன்று இருக்குது. அந்த பேராவில் தமிழர்களுக்கு தொன்மை வாய்ந்த கலாச்சாரம் இருக்கு அப்படின்னும், தமிழர்கள் இந்தியாவோட மிக பழமையான மொழியான தமிழை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும், இந்த தமிழ் மொழி தான் இங்க திராவிட குடும்பத்தை கட்டமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தமிழ் மொழியை தமிழ்நாட்டிலையும் இலங்கையோட தமிழ் ஈழத்திலையும் சிங்கப்பூர், மலேசியா, ஃபிஜி தீவுகள், தென் அமெரிக்கா அப்படின்னு சேர்த்து இன்னும் பல நாடுகளில் 6.5 கோடி மக்களால் பேசப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி இலங்கையில மட்டும் 30 லட்சம் பேர் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. அதாவது தமிழ் மொழியானது உலகம் முழுக்கவே தமிழ் பேசக்கூடிய ஒரு திராவிட குடும்பத்தை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த அமைப்புக்கு புலி சின்னம் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அதிகாரப்பூர்வ இதழான விடுதலை புலிகள்ல 1991 அதிகாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புலி சின்னம் திராவிடர் நாகரிகத்தில் வேரூன்றி நிற்கும் ஒரு படிமம், தமிழரின் வீர வரலாற்றையும் தேசிய எழுச்சியையும் சித்தரிக்கும் ஒரு குறியீடு அப்படின்னு சொல்லி பக்கம் 3ல அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ விடுதலை புலிகள் கொடியில் இருக்கிற புலி சின்னத்துக்கு திராவிடத்தின் அடிப்படையை தான் காரணமா மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க.
அடுத்து தன்னுடைய போராட்டத்துக்கு அடித்தளம் தமிழ் ஆர்வம் தான் அப்படின்னு சொல்லி விடுதலை புலிகள் இயக்கம் அறிவிச்சது அப்படின்னும், அறிவுசார் மானிடத்தின் பொது மூதாதை மொழி தொல் திராவிட மொழியாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற கருதுகோளின்படி தமிழ் ஆர்வம் முகிழ்ந்துள்ளது. எமது விடுதலை போரும் தமிழ் ஆர்வத்துக்கு இன்னும் ஒரு காரணமாகலாம் அப்படின்னு சொல்லி 2007 விடுதலை புலிகள் இதழில் வெளியாகி இருக்குது. அடுத்து திராவிட தமிழ் ராஜ்யங்கள் அப்படிங்கிற தலைப்புல விடுதலை புலிகள் இயக்கத்தின் அரசியல் அறிஞரான அன்றன் பாலசிங்கம் அவர்கள் போரும் சமாதானமும் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறார் அப்படின்னும், அதுல திராவிட குடியிருப்புகள் என்று முந்தைய இலங்கையை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆதாரத்தை மேற்கோள் காட்டுறாங்க. அதாவது பல்வேறு பண்பாடுகள் மற்றும் மொழிகளை கொண்ட இலங்கையில தமிழ் மக்களுடைய வரலாறும் பண்டைய யுகம் வரை வேரோடு செல்கிறது அப்படின்னும், சிங்கள மக்களின் மூதாதையர் கிமு 6ஆம் நூற்றாண்டுல வங்காளத்திலிருந்து தன்னுடைய இளவரசன் விஜயனோட இந்த தீவை வந்தடைஞ்ச போது தொன்மை வாய்ந்த திராவிட குடியிருப்புகள் இங்கு இருக்க கண்டார்கள் அப்படின்னும், இலங்கை தீவுல சிங்கள குடியேற்றம் நிகழ்வதற்கு முந்தைய காலத்துல நாகர், இயக்கர் என்ற திராவிட தமிழ் ராஜ்யங்கள் நிலை பெற்றிருந்ததா சிங்கள வரலாற்று பதிவேடுகளான தீப வம்சமும் மகாவம்சமும் எடுத்து இயம்புகின்றன அப்படின்னும், இத்தீவின் பூர்வ குடிகளாக திராவிட தமிழர்களே இருந்திருக்க வேண்டும் என்பது தெளிவு அப்படின்னு சொல்லி பக்கம் 14 அன்றன் பாலசிங்கம் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஆதாரத்தையும் இந்த கட்டுரையில இணைச்சிருக்கிறாங்க. எனவே பூர்வ குடிகளான திராவிட தமிழர்களின் திராவிட தமிழ் ராஜ்யங்களை சிங்களர்கள் கிட்டிருந்து மீட்கவே விடுதலை புலிகள் ஆயுதங்களை எடுத்தார்கள். இவர்களை திராவிட தமிழர்கள் என்றுதான் பாலசிங்கம் அழைக்கிறார் அப்படின்னும், விடுதலை புலிகளின் அமைப்பின் முழு வரலாற்று புத்தகத்திலேயே இது இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. அடுத்து சின்னத்தில் கருப்பு எண் அப்படிங்கிற தலைப்புல விடுதலை புலிகள் மக்கள் முன்னணியின் சின்னமாக மஞ்சள், சிவப்பு, கருப்பு ஆகிய நிறங்கள் தேர்வு செய்யப்பட்டன. தமது வழி வழி தாயகத்தில் சுய நிர்ணய உரிமையை நிலைநாட்ட மஞ்சளும், சமுதாயத்தை மாற்றி அமைப்பதற்கு புரட்சிகர போராட்டத்தின் நிறமான சிவப்பும், மக்களின் மன உறுதியை குறிக்க கருப்பும் தேர்வு செய்யப்பட்டதாக தலைமை அறிவித்தது அப்படின்னு சொல்லி விடுதலை புலிகள் இதழில் 1990 வெளியாகி இருக்குது. ஸோ இது வரைக்கும் இந்த கட்டுரையில் மொழி, புலி சின்னம், கருப்பு அப்படின்னு இந்த கூறுகள் எல்லாமே ஏன் விடுதலை புலிகளோட சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவான ஆதாரங்களோட விளக்கியிருக்கிறாரு. அடுத்து மனுவை எதிர்த்த பிரபாகரன் அப்படிங்கிற தலைப்பில் பழமைவாதத்தையும் பெண்ணடிமைத்தனத்தையும் பிரபாகரன் எதிர்த்ததுக்கான ஆதாரங்களை பதிவு பண்றாங்க. அடுத்து பிரபாகரன் தன்னுடைய இறுதி மாவீரர் உரையில சுதந்திரமும் சமத்துவமும் கூடிய குலாவும் ஒரு வாழ்வை அவன் கண்டு கொண்டான். சாதி சமய பேதங்கள் ஒழிந்த அநீதியும் அட்டூழியங்களும் அகன்ற சூழ்ச்சிகளும் சுரண்டல்களும் நீங்கிய ஒரு உன்னத வாழ்வை கற்பிதம் செய்தான் அப்படின்னு தன்னுடைய கனவுகளை அறிவிச்சார் அப்படின்னு சொல்லி விடுதலை புலிகள் இதழில் வெளியாகி இருக்குது. மேலும் அவர் கடைபிடிச்ச மதசார்பு கொள்கை, பார்ப்பனியத்தை பிரபாகரன் அவர்கள் கண்டித்த விதம், இலங்கையில ஆரிய ஜெயவர்த்தனாவும் திராவிட பிரபாகரன் அப்படிங்கிற தலைப்புல இலங்கையில தன்னை ஆரியரா அடையாளப்படுத்திக்கிட்ட ஜெயவர்தனாவுக்கும் திராவிடரா தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட பிரபாகரனுக்கும் நடந்த போர் அப்படின்னு பல விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அடுத்து திராவிடம் வளர்த்ததே ஈழம்தான் அப்படின்னு சொல்லி கடைசி பேராவில் பல வரலாற்று தரவுகளோடு எழுதியிருக்கிறாங்க.
அதில் கடைசியில் இந்திய பண்பு, இந்திய நாகரிகம், இந்திய கலைகள், இந்திய மொழிகள் என்று மொழிவதெல்லாம் திராவிட பண்பு, திராவிட நாகரிகம், திராவிட கலைகள் இவற்றை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி உலக தமிழாய்வில் தனி நாயகம் அப்படிங்கிற பேரில் பேசப்பட்டது அப்படின்னும், இந்த நோக்கத்துக்காக தான் அனைத்துலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை இலங்கை தமிழர்கள் தொடங்கினாங்க அப்படின்னும், 1974 நடைபெற்ற 4ஆம் உலக தமிழ் மாநாட்டில் பச்சை படுகொலைகளை சிங்களம் அரங்கேற்றியது அப்படின்னும், அதை பார்த்து கொந்தளிச்சு தான் புலிகள் உள்ளிட்ட போராளிகள் ஆயுதம் தூக்க தொடங்கினார்கள் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாரு. ஆக இலங்கையில் திராவிட வரலாறு, விடுதலை புலிகளுக்கே திராவிட கருத்தியல் தான் அடிப்படை அப்படின்னு சொல்லி பல்வேறு தரவுகளோட இந்த கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம கடைசியாக அவர் முடிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, குருமூர்த்தியால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் இதனை அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி எப்படி பட்டாசா ஆரம்பிச்சாரோ அதே அதிரடியோட முடிச்சு வச்சிருக்கிறாரு. எனவே ஒரு கட்டுரையில ஒட்டுமொத்த வரலாறையும் எடுத்து அதுல சீமானுக்கு தக்க ஒரு பாடத்தையும் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக சீமானோட இந்த பொய் பிரச்சாரம் மற்றும் ஒரு முறை ஆதாரத்தோட அம்பலமாக இருக்குது. அதே சமயம் இதுல முக்கியமா seeman தான் தமிழ்நாட்டுக்கு பிரபாகரனே அறிமுகப்படுத்தி வச்சாரு, அவரால் தான் தமிழ்நாட்டுக்கு பிரபாகரனே தெரியும் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிற தம்பிகளுக்கும் இந்த கட்டுரை ஒரு சரியான வரலாற்று பாடமாக இருக்கும். மேலும் இதே ப. திருமாவளவன் அவர்கள் எழுதிய இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் அப்படிங்கிற புத்தகத்தையும் படித்தா பிரபாகரன், விடுதலை புலிகள், திராவிட இயக்கம், பெரியார் அப்படின்னு சொல்லி இவர்களுக்குள்ள இருக்கிற தொடர்பை நம்ம புரிஞ்சிக்கலாம். ஒட்டுமொத்த வரலாற்றை படித்த மாதிரியே இருக்கும். ஆனால் இதையெல்லாம் படிக்காமல் போனதுனால தான் seeman மாதிரியே இப்போது தம்பிகளும் பொய் சொல்லி சுற்றிட்டு இருக்கிறாங்க. எனவே தம்பிகள் தெளிவு பெற இந்த மாதிரியான வரலாறையும் உண்மை சம்பவங்களையும் படித்து தெளிய வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பமாக இருக்குது.